அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை. குளிகை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:16 விருட்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு இந்த ராசியை பற்றிய கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பலன்கள் கேட்கணும், என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் ஒரு கஷ்டத்துக்கெல்லாம் நான் தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக இது அனுபவ ரீதியான நிறைய பேர் சொன்ன ஒரு உண்மை. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டதுக்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்குது, பரிகார பலன்கள் நாங்கள் செஞ்சோம், அதன் பிறகு எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எண்ணத்திலும் செயலிலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இன்று தியானம் மேற்கொள்வது மூலமாக மனம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் காணப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பணி சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய பலன் தரக்கூடிய சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு சாதகமான நாளாக அமையாது. இன்று நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பலன்கள் உங்களுக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும்.
இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கு மூலமாக துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இருவரும் வெளிப்படையாக பேசிக்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை வளமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்க வாய்ப்பில்லை. இன்று கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்றைய பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆன்மீக ஈடுபாடு சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக சிறப்பாக செயலாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். எனவே கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. கண்கள் மற்றும் பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். குறைந்த முயற்சியில் இலக்குகளை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பணியிடத்தில் நிகழக்கூடிய சந்திப்புகளில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த பாணி உங்களை பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். சக பணியாளர்கள் உங்களை புகழ்வார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்களது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் ஸ்திரமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களிடம் தைரியமும் உறுதியும் குறைந்து காணப்படும். உங்களுக்கு உற்சாகமான போக்கு தேவைப்படுகிறது. சிறிய பயணம் மற்றும் மாறுதல் இன்று உங்களுக்கு சாத்தியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை தக்க வைக்க பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இன்று பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மற்றும் யோகா மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் அமைய புத்துணர்வோடும் விவேகத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். கவனமற்ற வார்த்தைகளை பேசாத வகையில் உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் இன்று பணிகளை முடிப்பது சாத்தியம் கிடையாது. நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். சமயோஜித புத்தியை பயன்படுத்தி பணிகளை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. பண இழப்பை தடுக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். பதட்டத்தை தவிர்ப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் கிடைக்க நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணம் மூலமாக தன்னம்பிக்கையை உருவாக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. உங்களது பணிகளை சிறப்பாக முடிக்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வாய்ப்புள்ளது. எனவே இருவரும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அமைதியாக இருப்பதன் மூலமாக இன்று மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு போதுமானதாக இருக்காது. பண இழப்பை தடுக்க பணத்தை பயனுள்ள வகையில் சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மேற்கொள்வது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. நீங்கள் மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இது உகந்த நேரம். பணியை பொறுத்தவரை நீங்கள் சவாலான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். சிறப்பான திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக இது சாத்தியப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை காரணமாக துணையிடத்தில் நம்பிக்கை பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு ஏற்படும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை கவனமாக ஆற்ற நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காரணமாக பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். தூக்கமின்மை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலுடன் காணப்படுவீர்கள். மனக்குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். நேர்மறை எண்ணங்கள் மூலமாக நன்மை பெற முடியும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக கசப்பான உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய துரதிர்ஷ்டம் காரணமாக மதிப்புமிக்க வாய்ப்புகளை பயன்படுத்த இயலாத நிலை காணப்படலாம். கடைசி நிமிடத்தில் நல்ல வாய்ப்பை இழப்பீர்கள். எனவே நீங்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை முறையாக திட்டமிடுவதன் மூலமாக மற்றும் கவனமாக பணியாற்றுவதன் மூலமாக பிழையின்றி பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியில் செயல்திறன் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். இன்று சிறப்பாக சேமிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.